ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தெய்வங்களின் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைவர்களின் தலைவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாம் ஒருவராய் மாபெரும் அரும் செயல்களை புரிபவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, சுராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களை விட்டு விலகாதவராய், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவராய் அப்பா எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நெருக்கி எல்லா விதமான கரடு முரடான பாதைகளையும் சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எங்களுக்கு முன் சென்று வழிகளை உண்டு பண்ணி இந்த நாள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய ஆசீர்வாதம் மலை போல ஊற்றிடப்பட்டதற்காக நன்றி. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகாமல், எங்களை விட்டு கைவிடாமல் நீர் இருந்ததற்காக நன்றி. எங்கள் இருதயத்தை அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள நீர் மூடி மறைத்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. உலகத்தோடும் உலகத்திற்குரிய எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விலக்கி இயேசுவா நீர் ஒருவரே எங்கள் தெய்வம் என்றும் நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் என்று நாங்கள் உணரும்படி, உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொள்ளும்படி, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு நாங்கள் ஓடும்படி நீர் எங்களுக்கு கொடுத்த தைரியத்திற்காக, ஆற்றலுக்காக, வல்லமைக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சந்தித்த மனிதர்கள், சென்ற விடமெல்லாம் நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் யாவரையும் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்ததற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்கிற பாதைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு அறிந்தவையாயிருக்கிறது, உமக்கு மறைவானது ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. ஆமாண்டவரே அப்பா, நாங்கள் படுப்பது எழுவது ஆண்டவரே, நாங்கள் செல்கின்ற பாதைகள், நாங்கள் உறவாடுகின்ற உறவுகள் யாவற்றையும் எல்லாவற்றையும் நீர் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நாங்கள் விண்ணகத்திற்கு ஏறி சென்றால் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நாங்கள் பாதாளத்திற்கு இறங்கி சென்றால் நீர் அங்கேயும் இருக்கிறீர். எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயுள்ளது என்று சொல்லி அப்பா சங்கீதக்காரர் பாடுவது போல நாங்களும் பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஐயா நாங்கள் சென்ற விடம், நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் எங்களுடைய இருதயத்தில் எழுந்த ஒரு ஒரு எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் ஆய்ந்து அறிந்திருந்தீர். உம்முடைய திருவுளம் எதுவோ அதன் பிரகாரமாகவே நீர் எங்களை நடத்தி சென்றீர். உமது திருவுளத்திற்கு ஏற்ற இடத்தில் எங்களை நடத்தினீர். உம்முடைய திருவுளம் இல்லாத இடத்தில் எங்களை நடத்தாமல் அப்பால் உமக்கு பிரியமில்லாதவைகள் நாங்கள் செய்யாதபடிக்கு, உமக்கு பிரியமில்லாதவைகள் நாங்கள் நாடி தேடாதபடிக்கு எங்கள் இருதயத்தை உம்முடைய இரத்த கோட்டையினால் நீர் மூடி மறைத்து பாதுகாத்தீர். நன்றி சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், உம்மை உயர்த்தி பாடுகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. அப்பா, ஒரு ஒரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கு மாறா இப்படியாய் நாங்கள் தூக்கி சுமத்தப்படுவதற்கும் நாங்கள் யார் ஆண்டவரே? அப்பா, ஒரு ஒரு நாளும் தந்தை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக எங்களை விசாரிக்கிற தெய்வமாக இருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். மனிதர்கள் மாறுகின்றவர்கள், அவர்கள் ஒன்றை சொல்லுவார்கள், பின்னர் அதை சொல்லவே இல்லை என்று சாதிப்பார்கள். ஆனால் நீரோ அப்படி இல்லை, நீர் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவராயிருக்கிறீர் என்று சொல்லி எபிரேயர் பதிமூன்று எட்டுல நாங்கள் வாசிக்கின்றோம். என்று பதிலுரை பாடலாக பாடக்கெட்ட திருப்பாடல் நூற்றி ஐந்தில் அதனுடைய ஆசிரியர் இதோ உம்முடைய உடன்படிக்கையை ஆண்டவர் தமது உடன்படிக்கை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்று கூறுகின்றார். என்ற முதல் வாசகத்தில் ஆபிரகாம் ஆண்டவரிடம், நீர் எனக்கு குழந்தை ஒன்றும் தராததால் என் வீட்டு அடிமை மகன் எனக்கு பின் உரிமையாளன் ஆகப் போகிறான் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவர், இவன் உனக்கு பின் உரிமையாளன் ஆக மாட்டான், உமக்கு பிறப்பவனே உனக்கு பின் உரிமையாளன் ஆவான் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். இவ்வாறு சொன்னவர் இதோ ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்கின்ற நீர் அந்த உடன்படிக்கை நினைவில் கொண்டு ஆபிரகாமிற்கு அவருடைய முதிர்ந்த வயதில் ஒரு மகனை தந்து உடன்படிக்கை நிறைவேற்றுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நீர் வாக்கு மாறாதவர் எனில் அப்பா, நீர் வாக்கு மாறாதவர் எனில் உம்மை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் வாக்கு மாறாதவர்களாக மிகுந்த கனி தருபவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர். இந்த நற்செய்தியில் போலி இறைவாக்கினர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மக்களை எச்சரிக்கின்றீர். போலி இறைவாக்கினர்கள் சொல்வது போன்றும் செய்வது ஒன் செய்வது ஒன்றும் இருந்தார்கள். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் நச்சுக்கனிகளை கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அவர்களை போன்று நாங்கள் இராமல் நற்கனிகளை கொடுக்க வாக்கு மாறாத உம்மை போல எங்களுடைய வாக்குகளில் நாங்கள் மாறாமல் நற்கனி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் எங்களை நிறைவாய் நடத்தட்டும் ஆண்டவரே. எல்லா கவலைகள், கண்ணீர்கள், எல்லா விதமான பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், உலகத்தை குறித்ததாய் இருக்கிற எல்லா போராட்டங்கள் எங்களிடமிருந்து வேறறுக்கப்பட, உம்முடைய வானளவு உயர்ந்துள்ள உம்முடைய பேரன்பினால் எங்களுடைய இருதயங்கள் நிரப்பப்பட, முகில்களை தொடுகிற உமது வாக்கு பிறழாமையினால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாற்றப்பட, தேற்றப்பட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வாக்கு மாறாதவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஈசாக்கு யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், மோசேக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், இஸ்ராயேல் ஜனங்களோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கைக்கு நீர் எவ்வளவு உண்மையுள்ளவராயிருந்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய காருண்யம் ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுப்பதில்லை, ஒரு நாளும் எங்களை கைவிடுவதில்லை. உம்முடைய பேரிரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம்.
இந்த ஜபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிற சகல சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா இதோ நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்து ஜெபிக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பா உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து நீர் ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் ஏற்ற வேளையில் நீர் நிறைவேற்றுகின்றீர். எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாய், எங்களோடு அருகில உடுந்து பயணிக்கிற தெய்வமாய் அப்பா எல்லா சூழ்நிலைகளும் எங்களை சுற்றி சூழ்ந்து நிற்கிற தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்ப வேண்டுமாய். இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், குடும்பத்தில் இருக்கிற அப்பா எல்லா வெறுமைகள், தனிமை உணர்வுகள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் வேறறுக்கப்பட வேண்டுமாய். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் பாதுகாப்பு ஒவ்வொருவர் மீதும் உண்டாகப்பட வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து கண்ணீரோடு ஏக்கத்தோடு என் ஜெபம் கேட்கப்படும் என்ற நம்பிக்கையோடு பரலோகத்தை நோக்கி காத்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. குடும்பங்களில் இருக்கிற போராட்டத்தின் ஆவிகள், குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள் வேறறுக்கப்படுவதாக. இருதயத்தில் மறைத்து வைத்திருக்கிற, ஒளித்து வைத்திருக்கிற எல்லா விதமான ஊன் இயல்புக்குரிய போராட்டங்கள், எல்லா விதமான அடிமைத்தனத்தின் நுகங்கள் எல்லாம் முறிக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வாரத்தின் வல்லமை, தூய ஆவியானுடைய நெருப்பு ஒருவருடைய இருதயங்களிலும் ஊற்றப்படுவதாக. குடும்பங்களை சுத்திகரிப்பதாக. குடும்பங்களில் இருக்கிற எல்லா பிளவின் ஆவி, பிரிவினையின் ஆவி, வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசு நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம் அப்பா உம்முடைய ஒரு ஒரு பிள்ளைகளையும் நிரப்புவதாக. பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. அப்பா, இன்னும் ஆய்கூட இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற பல்வேறு விண்ணப்பங்களுக்காக ஜெபங்க உதவி கேட்டு எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும் ஆண்டவரே. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்குவீராக. கவலையின் ஆவி, கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, வேதனையின் ஆவி வேறறுக்கப்படுவதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தருவீராக. அப்பா, ஒரு ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா மரண படுக்கையிலிருந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் சுமைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு வேலை வாய்ப்பிற்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எவ்வளவு படித்தும் படிப்பிற்கு ஏற்ற வேலை இல்லை, வேலைக்கு ஏற்ற ஊதியம் இல்லை அப்பா, திருமண வாழ்க்கை இல்லை, திருமண வயதாகியும் திருமணத்திற்கு ஏற்ற வயதிற்கு ஏற்ற திருமணம் இல்லை, திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. இப்படியாய் குடும்பங்களில் சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, கவலைகளோடு, கண்ணீரோடு, குடும்ப பாரங்களோடு, கடன் சுமைகளோடு அப்பா ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்தையே கண்ணீரையே உணவாக்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக, உம்முடைய ஆசீர்வாதத்தின் ஊற்று இறங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.